ஒரு மந்திரி ஆயிட்டாரு, ஒரு மந்திரி ஆன உடனே அவர் எதிர்சாட்சி சொல்றதுக்கு கவர்மெண்ட் இருக்கக்கூடிய ஸ்டேட் ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட் வந்து எப்படி பதில் சொல்வாரு? அப்ப இந்த கேஸ் ப்ரொசீட் ஆகிறதுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் மினிஸ்டரா இருக்கும்போது அது ஒரு தடையா தான் அமையுது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஹைகோர்ட்ல பெயில் அப்ளை பண்ண உடனேயே பெயில் கிடைக்காதோன்னு மினிஸ்டர் பதவி வந்து ரிசைன் பண்ணிடுறாரு. அப்போ அவருடைய நோக்கம் மினிஸ்டர் பதவி வந்து ரிசைன் பண்ணதுக்கு பெயிலுக்காக மட்டுமே ரிசைன் பண்ணியிருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. செந்தில் பாலாஜி அவர்கள் எத்தனை வாட்டி வீல் சேர்ல வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்காருன்னு நம்ம கண்கூடி பார்த்துருக்கோம். அவருடைய உடல்நிலை சரியில்லைன்னும் பொழுது நம்மளாம் என்ன நினைச்சோம், செந்தில் பாலாஜி அவர்கள் டெஃபினட்டா போயிட்டு ரெஸ்ட் எடுப்பாரு, இல்லை வந்து அவர் உடல்நிலையை பார்த்துப்பாரு அப்படிங்கிறத வந்து நம்மளால வந்து யோசிக்க முடிஞ்சுது. பட் செந்தில் பாலாஜி அவர்கள் 2 டேஸ்லயே மந்திரி பதவி எடுத்து இன்னைக்கு ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the மினிஸ்டரா இருந்துட்டு இருக்காரு. பெயில் வந்து 2 மாசத்துல பண்ண காரியம் இது. செந்தில் பாலாஜி அவர்கள் பெயில் 26ஆம் தேதி வராரு September. State forensic expert appear ஆக மாட்டேங்கிறாங்க. அவரோட கவுன்சில்ஸ் வந்து அட்ஜர்ன்மெண்ட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் கிளியரா குறிப்பிட்டிருந்தாங்க அவரோட பெயில் ஆர்டர்ல செப்டம்பர் 26, 2024. அப்ப கோர்ட்டோட ஆர்டரை மதிக்கணுமா வேணாமா? தொடர்ச்சி 5ல இருந்து 6 அட்ஜர்ன்மெண்ட்ஸ், செப்டம்பர்ல இருந்து லிட்ரலா கேஸே நடக்கல. அப்போ ஆல்ரெடி 3 மந்த்ஸ் வந்து ப்ரொசீட் ஆகும் பொழுது சுப்ரீம் கோர்ட் கண்டிப்பா இந்த அஃபிடேவிட் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபைல் பண்ணதை வந்து வித் சீரியஸ் அப்சர்வேஷன்ஸோட தான் எடுத்துப்பாங்க.
Legal Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் Adv.Dr.M.Sathya Kumar இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் நவநீத்.
சார், நம்ம தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி கேஸை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அந்த நிலமையில நேற்று ஒரு அப்டேட் வந்திருக்கு சார். அவர் கூட 150 பேருக்கு அடிஷ்னலாக சம்மன்ஸ் கொடுக்கறதுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க சார். இது எப்படி பார்க்குறீங்க?
டெஃபினட்டா நவநீத், செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் ஆகப்பட்டது தொடர்ச்சியா வந்து உச்சநீதிமன்றம், that is supreme court வந்து மேற்பார்வையில தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன் மேற்பார்வையில், சுப்ரீம் கோர்ட்டுடைய மேற்பார்வையில் ஏன் இருந்துட்டு இருக்குன்னா நவநீத், சுப்ரீம் கோர்ட்டு தான் பெயில் கொடுக்குறாங்க செந்தில் பாலாஜி அவர்களுக்கு. இந்த பெயில் ஆகப்பட்டது செப்டம்பர் 26, 2024 அன்னைக்கு கிடைக்குது. இந்த பெயில் எதுக்காக அவர் கொடுக்கப்பட்டதுன்னா, இன்ஃபேக்ட் அவர் சிறைச்சாலையில் இருந்துட்டு இருந்தார். சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது எம்எல்ஏ, அப்புறம் வந்து மினிஸ்டராக இருந்துட்டு இருந்தார். அப்புறம் மினிஸ்டர் பதவி வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. அதுவும் எப்போ ரிசைன் பண்ணாருன்னா, ஹைகோர்ட்டில் பெயில் அப்ளிகேஷன் லிஸ்ட் ஆகும்போது தான் அவர் வந்து ரிசைன் பண்ணுறாரு. அது வந்து பிப்ரவரி மாதம் வந்த பெயில் அப்ளிகேஷன் ஹைகோர்ட்டில். ஸோ ரிசைன் பண்ணதுக்கப்புறம் மினிஸ்டராக இல்லாமல் எம்எல்ஏவாக இருந்துட்டு இருந்தார். ப்ளஸ் ப்ரிசனில் இருந்துட்டு இருந்தார். He was an accused under trial. எந்த சட்டத்தின் கீழேனா Prevention Money Laundering Act 2002 கீழேயும் அரெஸ்ட் ஆனது Prevention Money Laundering Act 2002. But our main case ஆகப்பட்டது சிசிபி வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேஸ். இது ஃபர்ஸ்ட் இந்த பேக்ரவுண்ட் வந்து ஏன் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா, கேஸ் வந்து எந்த கேஸ்ன்னு தெரிஞ்சாதான் என்ன மாதிரியான இஷ்யூஸ்ன்றது இது புரியும். செப்டம்பர் 26, 2024க்கு அப்புறம் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து 24 48 ஹவர்ஸில் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மினிஸ்டர் ஆயிடுறாரு. என்ன மினிஸ்டர் ஆகுறாருன்னா, Cabinet Minister for Electricity, Prohibition and Excise in Tamil Nadu within 48 hours of his release on bail on September 26, 2024. இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, 8 மாதங்கள் அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ட்ரையலில் வந்து பிரிசனராக இருந்திருக்காரு. அந்த டைமில் மினிஸ்டராகவும் சர்வ் பண்ணியிருக்காரு வித்தவுட் போர்ட்ஃபோலியோ. அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் இப்போ லைவ் லா வந்து டிசம்பர் 13ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து மேட்ரு வந்து லிஸ்ட் ஆயிருந்தது செந்தில் பாலாஜி அவர்களது. இந்த மேட்ரு எதுக்கு லிஸ்ட் ஆயிருந்ததுன்னா, செந்தில் பாலாஜி அவங்களுடைய அந்த கேஸில் இருக்கக்கூடிய விட்னஸஸ் வந்து பாதிக்கப்படுறாங்களா, அவர் வந்து மந்திரி ஆனதுனால அவங்க வந்து கூண்டேறி வந்து பதில் சொல்றதுக்கு வந்து தயங்குறாங்களா, இதுல விட்னஸஸ் வந்து ஏதாவது வந்து பாதிக்கப்படுறாங்களா அப்படிங்கிற அந்த கொஸ்டின் இருந்துட்டு தான் இருந்தது. பெட்டிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போடுறாங்க. இந்த செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸ் பொறுத்த வரைக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னா, பாதிக்கப்பட்டவங்க ஆயிரக்கணக்கான பேர், விட்னஸஸும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர், சமன்ஸ் வந்து 1000 பேருக்கு மேலே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது விட்னஸஸ் வந்து அதிக பேர் இருக்கிறதுனால அவங்க நாளைக்கு வந்து பதில் சொல்லுவாங்களா மாட்டாங்களா கோர்ட்டில் அப்படிங்கிற அந்த கொஸ்டின் இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பெட்டிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போட்ட உடனேயே ஆச்சரியக்குறியோட கேட்டாங்க, "We grant you a bail, on the next day you become the minister" அப்படின்னு சொல்லி எக்ஸ்கிளைம்ட். ஆக்சுவலாக அதில் எக்ஸ்பிளேஷன் மார்க்கே வந்தது அந்த ரிப்போர்ட்டட் அப்சர்வேஷனில். அப்போ பார்க்கும்போது லைவ் லால வந்து டிசம்பர் 13ஆம் தேதி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா, "Senthil Balaji sabotaging trial, comma, seeking adjournments on frivolous grounds, ED tells Supreme Court." Enforcement Directorate வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்றாங்க நவநீத். இதுல முக்கியமா யார் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து இப்போ டிசம்பர் 13ஆம் தேதி வந்து பெட்டிஷன் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஸோ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சைடில் அப்பியர் ஆனது சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள். சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள், அவர் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சைடில் அப்பியர் ஆகி என்ன சொல்றாருன்னா, "The trial against Senthil Balaji in the alleged cash for job scams has been sabotaged" அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்றாரு. சொன்ன உடனே எக்ஸாக்ட் வேர்ட்ஸ் என்ன சொல்றாருன்னா, "Trial is sabotaged, I have my affidavit." Tushar Mehta வந்து சொல்றாரு, என்கிட்ட அஃபிடேவிட் இருக்கு, அதை நான் சப்மிட் பண்ணணும் அப்படின்றார். Bench of Justice Abhay S Oka அவங்களும் ஜஸ்டிஸ் பங்கஜ் மிட்டல் அவங்களும் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அஃபிடேவிட் ஃபைல் பண்ண சொல்றாங்க. In a plea seeking to recall its earlier judgment granting bail to Senthil Balaji in a money laundering case related to an alleged cash for job scam in Tamil Nadu. So bail grant பண்ணியிருக்கீங்க, அந்த பெயிலை நீங்கள் வந்து ரீகால் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பெட்டிஷன் போடுறாங்க. போடும்போது the recall has been sought on the ground. என்ன ரீகால், எதனால ரீகால் பண்ணணும்னு சொல்றாங்கன்னா, Senthil Balaji was appointed as cabinet minister in Tamil Nadu. Shortly வந்து பெயில் கொடுத்ததுக்கு அப்புறம் அப்பாயிண்ட் ஆயிருக்காரு. இதுக்கு நடுவில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நவநீத், சுப்ரீம் கோர்ட் வந்து பெயில் கொடுக்கும்போதே கிளியராக இருந்தாங்க. எந்த காரணத்து கொண்டும் ட்ரையலை டிலே பண்ணுறதான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து இல்லை யூகங்களை வந்து செந்தில் பாலாஜி எடுக்கக்கூடாது, விட்னஸஸ் கிட்ட போய் கம்யூனிகேட் பண்ணக்கூடாது, விட்னஸஸ் வந்து அப்பியர் ஆகாமல் தடுக்கக்கூடாது அப்படிங்கிற எந்த விதமான கம்யூனிகேஷனும் விட்னஸோட இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க Supreme Court. But on the contrary இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ரிப்போர்ட் பண்ணுறாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சுப்ரீம் கோர்ட்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய ட்ரையல் வந்து செஷன்ஸ் கோர்ட்டில் நடக்குது, ப்ளஸ் எம்பிஎம்எல்ஏ கோர்ட்டில் இருந்துட்டு இருக்கும் பொழுது the affidavit noted that PW4 witness, a crucial scientific expert, was repeatedly summoned, cross-examined, adjourned, resulting in a prolonged trial. Resulting in a prolonged trial. அப்படி இருக்கும் பொழுது honourable court directive to expedite the ட்ரையலை disturb பண்ற மாதிரியும் அது அமையறதை வந்து பார்க்க முடியுது. இதுல முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, that despite this honourable court directive to expedite the trial, Senthil Balaji has drawn out of the cross examination of PW4 on one pretext or the another for nearly 2 months. Cross examination பண்ணணும் PW4ங்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட 2 மாசம் டைம் வந்து போயிருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க enforcement directorate. This blatant disregard of the Supreme Court's instruction is a clear attempt to procrastinate and delay the trial proceedings. In light of the foregoing, it is amply clear that Senthil Balaji has violated the direction given by the Honorable Court by seeking adjournments on non-existent or frivolous grounds, on creating hurdles in the early disposal of the cases mentioned above. So adjournments எடுக்கக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அஃபிடேட் போட்டிருக்காங்க. பை the வை, இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் அபே ஓகா அவர்கள் observed that the matter had to be heard by the same bench. யார் வந்து அவருக்கு பெயில் கிராண்ட் பண்ணாங்களோ, ஏன்னா ரீகால் பண்ணோம்னா அந்த பெஞ்ச் தான் இதை ஹியர் பண்ணணும்னு சொல்லிட்டு, noted that bench could be available the following week. Next வீக்ல இந்த ஃபாலோவிங் வீக்ல இருப்பாங்க, இந்த ஃபாலோவிங் வீக்ல இருப்பாங்க, அங்கே வந்து இதை கண்டிப்பாக நோட்டீஸ்க்கு கொண்டு வாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, he also sought the permission to file affidavit since no notice has been issued in the matter yet. இந்த மேட்டர்ல வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதனால we are filing an affidavit அப்படின்னு சொல்றாரு. இதை தாண்டி என்ன என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பண்ணியிருக்காங்கன்னா, அஃபிடேவிட்டை ஃபைல் பண்ணுறதுக்கு பர்மிஷன் வாங்கி ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபைல் பண்ண அஃபிடேவிட்ல முக்கியமான குறிப்புகள் இருக்கு. அந்த முக்கியமான குறிப்புகள் ஈவெண்ட்ஸோட டேட்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸோட போட்டிருக்காங்க அவங்களுடைய சப்மிஷன்ல. இதுல enforcement directorate affidavit highlighting that Senthil Balaji மினிஸ்டர் ஆனாரு, என்ன டேட்ல ஆனாருன்றது குறிப்பிட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த 8 மந்த் பீரியட்ல அண்டர் ட்ரையல் பிரிசனாக இருக்கும்போது செந்தில் பாலாஜி வந்து மினிஸ்டரா வந்து சர்வ் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஹைகோர்ட்ல பெயில் அப்ளை பண்ண உடனேயே பெயில் கிடைக்காதோன்னு மினிஸ்டர் பதவி வந்து ரிசைன் பண்ணிடுறாரு. அப்போ அவருடைய நோக்கம் மினிஸ்டர் பதவி ரிசைன் பண்ணதுக்கு பெயிலுக்காக மட்டுமே ரிசைன் பண்ணியிருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிறத அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. குறிப்பிட மட்டும் இல்லாமல் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய அஃபிடேவிட்ல டைம் லைன்ஸை குறிப்பிட்டிருக்காங்க. நவநீத், என்ன டைம் லைன்ஸ்னா September 26, 2024 and September 30, 2024 அன்னைக்கு PW4 state forensic expert and key witness sought adjournments on health grounds. September 26ஆம் தேதி செந்தில் பாலாஜி வெளில வந்த உடனேயே PW4 வந்து அட்ஜர்ன்மெண்ட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. யார் அவரு? ஸ்டேட் ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட். ஸ்டேட் அதாவது கவர்மெண்டோடைய ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட் வந்து கோர்ட்ல அப்பியர் ஆகணும். செந்தில் பாலாஜி ரிலீஸ் ஆன உடனேயே அவர் மினிஸ்டர் ஆவாருன்னு தெரிஞ்சிருக்கு அவருக்கு. இல்ல அவர் வந்து ஹெல்த் கிரவுண்ட்ஸ்ல ஒரு அஃபிடேவிட் போடுறாரு, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் அஃபிடேவிட் போடுறாரு. On adjournments on health grounds and fail to appear in the court. State forensic expert. அப்போ இது எதிர்பார்த்தது தானே. ஒரு மந்திரி ஆயிட்டாரு, ஒரு மந்திரி ஆன உடனே அவர் எதிர்சாட்சி சொல்றதுக்கு கவர்மெண்ட் இருக்கக்கூடிய ஸ்டேட் ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட் வந்து எப்படி பதில் சொல்வாரு? அப்போ இந்த கேஸ் ப்ரொசீட் ஆகிறதுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் மினிஸ்டரா இருக்கும்போது அது ஒரு தடையாக தான் அமையுது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நவநீத், அக்டோபர் 4, 2024 அன்னைக்கு 2024 அன்னைக்கு witness appeared after a non bailable warrant was issued. NBW issue பண்ணதுக்கு அப்புறம் அப்பியர் ஆகிறாங்க. His cross examination began but repeatedly delayed due to Senthil Balaji's request. So அவங்களுடைய கிராஸ் எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆகுது. NBW issue பண்ணி கால் ஃபார் பண்ணுறாங்க, விட்னஸ் வராரு, வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணும்பொழுதும் செந்தில் பாலாஜியோட ரிக்வஸ்ட்னால டிலே ஆகுது, இன்க்ளூடிங் சீக்கிங் க்ளோன்டு காப்பீஸ். அந்த க்ளோன்டு காப்பீஸ் வந்து சீக் பண்ணுறதுனால டைம் டிலே பண்ணுற டாக்டிக்ஸை வந்து கையெடுத்திருக்காங்க. Of digital evidence and change of senior counsel. அதுக்கப்புறம் வக்கீலை மாற்றி அதனால டிலே பண்ண பார்த்துருக்காரு அப்படிங்கிறத சப்மிட் பண்றாங்க. திருப்பி நவம்பர் 7, 2024 அன்னைக்கு அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய குறிப்புகள் தான் அதெல்லாம். Defence counsel requested time to brief a new senior counsel due to festival holidays. ஏன்னா அந்த நவராத்திரி டைம் வந்தது நவம்பர் மாதம், அந்த டைம்ல வந்து தீபாவளி நவராத்திரி இதெல்லாம் வரும்பொழுது அந்த சுட்டி காட்டி சீனியர் கவுன்சிலுக்கு பிரீஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ஒரு டைம் எடுத்திருக்காங்க. The court imposed cost இந்த because court வந்து காஸ்ட் இம்போஸ் பண்ணியிருக்காங்க 1000 ரூபாய் அந்த defence for delaying PW4's cross examination. PW4 யாரு? Forensic expert, state forensic expert. State forensic எக்ஸ்பர்ட்னா தமிழ்நாடு government கூட கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட். அவர் அப்பியர் ஆனால் தானே கேஸ் முடிவுக்கு வரும். அவருடைய அப்பியரன்ஸே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா September end, October, November, December இன்னும் நடக்கல.
அப்போ PW4க்கே வந்து டிலே எப்படி ஆகுதுன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சுப்ரீம் கோர்ட்ல போய் அஃபிடவிட் போட்டிருக்காங்க. இப்போ எப்படிலாம் டிலே டாக்டிக்ஸை செந்தில் பாலாஜி அவர்கள் பயன்படுத்துறாருன்னு. பாயிண்ட் டு பி நோட்டட் என்னன்னா, நம்மி Senthil Balaji is a very good politician and a good minister for the DMK from the perspective of political party. But Senthil பாலாஜியுடைய smartness வந்து யாருமே வந்து நிராகரிக்க முடியாது. எப்படி வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை தாக்குனாருன்னு நம்ம, அதாவது அவருடைய சப்போர்ட்டர்ஸ், செந்தில் பாலாஜியோட சப்போர்ட்டர்ஸ், செந்தில் பாலாஜி கிடையாது, செந்தில் பாலாஜியோட சப்போர்ட்டர்ஸ் நம்ம சொல்லலை. ஹைகோர்ட் வந்து பெயில் டினை பண்ணும்போது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட கான்டாக்ட்னு சொல்லியிருந்தாங்க, குறிப்பிட்டிருந்தாங்க. அவருடைய contact with income tax department எப்படி இருந்தது பாஸ்ட்ன்றதை குறிப்பிட்டு, தன்னுடைய பிரதர் அசோக் வந்து அப்ஸ்காண்ட் ஆனதையும் குறிப்பிட்டு, செந்தில் பாலாஜி அவர்கள் மினிஸ்டரா இருக்கிறதையும் குறிப்பிட்டு பெயில் டினை பண்ணாங்க. செந்தில் பாலாஜி மினிஸ்டர்ஷிப்ல ரிசைன் பண்றாரு. அதனால சப்சிக்வெண்டா பெயில் கிடைக்குது on grounds which are lawful. சப்சிக்வெண்டா அசோக் குமார் இன்னும் ஆஜராகல. அசோக் குமார் செந்தில் பாலாஜியுடைய பிரதர், ஸ்டேட் சிசிபி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அப்ஸ்கான்ல இருக்கிற அசோக் குமாரை செந்தில் பாலாஜி வச்சு விசாரிச்சு அசோக் குமாரை வந்து கைது செய்யணுமா வேணாமா? இல்லாட்டி பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அப்ஸ்காண்ட் ஆகிற அக்யூஸ்ட் அசோக் குமார் அவர்களை அரெஸ்ட் பண்றதுக்கான எல்லா ஸ்டெப்பையும் டெஃபினட்டா செக்ஷன் 19 படி எடுக்கணும். Because considering the fact that is under abscond அப்படின்னும் பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு பல விஷயத்துக்கு தடையா இருக்கிறத என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் லாஃபுல்லா சுப்ரீம் கோர்ட்ல குறிப்பிடுறாங்க அஃபிடேவிட்ல. நவம்பர் 7ஆம் தேதி காஸ்ட் போட்டிருக்காங்க அவரோட கவுன்சிலுக்கு. நாலாவது, அக்டோபர் 29 2024 அன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் திங் நடக்குது. அன்னைக்கு என்னன்னா, October 29 2024 comma November 7 2024 comma November 15 2024 comma November 22 2024, November 29 2024 adjournment seek பண்ணியிருக்காங்க. October 29 2029 24, November 7 2024, November 15 2024, November 22 2024, November 29 2024 were adjourned on various grounds, comma including festival holidays, inability to brief senior counsel. இந்த delay is delaying the trial. வந்து பெயில் வந்து 2 மாசத்துல பண்ண காரியம் இது. செந்தில் பாலாஜி அவர்கள் பெயில் 26ஆம் தேதி வராரு September. State forensic expert appear ஆக மாட்டேங்கிறாங்க. அவரோட கவுன்சில்ஸ் வந்து அட்ஜர்ன்மெண்ட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் கிளியரா குறிப்பிட்டிருந்தாங்க அவரோட பெயில் ஆர்டர்ல செப்டம்பர் 26 2024. அப்ப கோர்ட்டோட ஆர்டரை மதிக்கணுமா வேணாமா? கோர்ட் வந்து பெயில் கொடுக்கும்போது கண்டிஷன் ஸ்ட்ரிக்டா போட்டிருக்காங்க, விட்னஸஸோட பேசக்கூடாது, ரெண்டாவது வந்து நீங்க வந்து அட்ஜர்ன்மெண்ட்ஸ் வந்து ஃப்ரிவலஸ் கிரவுண்ட்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு. இது ஃப்ரிவலஸ் கிரவுண்ட் தானே. PW4 appear ஆகல, ஸ்டேட் ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட். ரெண்டாவது சீனியர் கவுன்சிலை பிரீஃப் பண்ணணும்னு சொல்லி டைமும் கடத்தியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 வாட்டி அட்ஜர்ன்மெண்ட் வாங்குறாங்க. வாங்கி இப்போ டிசம்பர் மாதம் இவன் திருப்பி வந்து ஹாலிடே ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ கிட்டத்தட்ட 3 to 4 months வந்து frivolous grounds of அட்ஜர்ன்மெண்ட்லேயே போயிடுச்சு. அப்போ அட்ஜர்ன்மெண்ட் வாங்கக்கூடாதுன்னு தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இடி வந்து இந்த பெட்டிஷனை போட்டிருக்காங்க நவநீத். ஸோ அதனால வரக்கூடிய நாட்களில் செந்தில் பாலாஜியுடைய இந்த பெட்டிஷன் அபே சோகா அவர்கள் முன்னாடியும் அவருடைய பெஞ்ச் முன்னாடி வந்திருக்கு. இப்போ பெயில் யார் கிராண்ட் பண்ணாங்களோ, எந்த பெஞ்ச் கிராண்ட் பண்ணாங்களோ அவங்க முன்னாடி இது போகணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதனால enforcement directorate event by event, இந்த டேட் பை டேட் இதை வந்து ட்ராக் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. அவங்க அஃபிடேவிட்லேயே இதை குறிப்பிடுறாங்க, அஃபிடேவிட்லேயே குறிப்பிடுறாங்க. அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த டிலே டாக்டிக்ஸும் பவரையும் ஹோல்ட் பண்றதுனால ட்ரையலே நடக்காம பல வருஷங்கள் இழுத்துட்டு போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. At the end of the day விக்டிம்க்கு justice வேணும், விக்டிம்க்கு ஜஸ்டிஸ் வேணும். அக்ரஸார் வந்து இந்த மாதிரி அட்ஜர்ன்மெண்ட்ஸ் வந்து எடுக்கக்கூடாதுன்னு, அக்யூஸ்ட் வந்து எடுக்கக்கூடாது, செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த கேஸ்ல அக்யூஸ்ட் எடுக்கக்கூடாதுன்னு கிளியரா சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அட்ஜர்ன்மெண்ட்ஸ் நிறைய எடுக்கக்கூடாது, எடுக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. விட்னஸஸ் கிட்ட கான்டாக்ட் பண்ணக்கூடாதுன்னு, விட்னஸும் பிரசன்ட் ஆகல. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு அன்னைக்கு கணிச்சு ஒரு கண்டிஷன்ஸ் கொடுத்தாங்களா இல்லையா ஸ்ட்ராங்கா? அப்ப அந்த கண்டிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய பல வயலேஷன்ஸ் நடந்தா உங்களுக்கே தெரியும், பல ஜட்மெண்ட்ஸ் முன்னாடி நிறைய ஜட்மெண்ட்ஸ்ல பெயில கேன்சல் பண்ணியிருக்காங்க. கண்டிஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணலன்னா, கோர்ட்ல வந்து அப்பியர் ஆகலைன்னா என்பிடபிள்யூ இஷ்யூ பண்ற பவரும் கோர்ட்டுக்கு இருக்கு. நான் பெயிலபிள் வாரன்ஸும் இஷ்யூ பண்ற பவர் கோர்ட்டுக்கு இருக்கு. அஃப்கோர்ஸ் செந்தில் பாலாஜி அதுக்கப்புறம் ரீகால் பெட்டிஷன் போடலாம். பட் செந்தில் பாலாஜி பிரசன்டே ஆனாலும் விட்னஸஸ் பிரசன்ட் ஆகலையே. ஸ்டேட் ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட் வந்து எப்படி வந்து சிட்டிங் மினிஸ்டருக்கு அகைன்ஸ்டா அவரால் வந்து கூண்டேறி பதில் சொல்ல முடியும், இல்லை பதில் சொன்னா என்ன ஆகுன்ற கான்சிக்வன்ஸ் அவருக்கு பயம் இருக்குமா இருக்காதா? அப்போ அந்த விட்னஸ்க்கு ஏறி பதில் சொல்றதுக்கான தைரியமும் அந்த ஜஸ்டிஸ் ரீச் பண்றதுக்கான ட்ரையல் ப்ரொசீஜரும் டிலே ஆகிறது, ஜஸ்டிஸ் டிலே ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எத்தனை அட்ஜர்ன்மெண்ட்ஸ் தொடர்ச்சி 5ல இருந்து 6 அட்ஜர்ன்மெண்ட்ஸ், செப்டம்பர்ல இருந்து லிட்ரலா கேஸே நடக்கல. அப்போ ஆல்ரெடி 3 மந்த்ஸ் வந்து ப்ரொசீட் ஆகும் பொழுது சுப்ரீம் கோர்ட் கண்டிப்பா இந்த அஃபிடேவிட் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபைல் பண்ணதை வந்து வித் சீரியஸ் அப்சர்வேஷன்ஸோட தான் எடுத்துப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சு தான் பெயில் கொடுத்தாங்க. அப்போ இது நடக்கும் பொழுது கண்டிஷன்ஸ் வயலேட் ஆயிருக்கா அப்படிங்கிற செக் பண்ற பவரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு. அது வரக்கூடிய நாட்கள்ல எப்படி டிசைட் பண்ண போறாங்கன்றத வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணணும்.
சார், ஏன் சார் உச்சநீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு கொடுத்த தீர்ப்பு போல செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் வழங்கக்கூடாது?
பாசிபிலிட்டி இருக்கலாம். அது வந்து absolute powers of the Supreme Court. Supreme Court பொறுத்த வரைக்கும் Supreme Court has the absolute power, judiciary has the absolute power. State can take any arbitrary action, state can எக்ஸிக்யூட்டிவ் வந்து எனி ஆர்பிட்ரேட்டரி ஆக்ஷன்ஸ் பாஸ் பண்ணலாம். But Supreme Court has the absolute power, court has the absolute power, Supreme Court has the absolute power on any matter. அப்படின்னும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு சில தடைகளும் கண்டிஷன்ஸும் ஸ்ட்ரிக்டா இருந்ததுனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன பண்ணாரு, சீஃப் மினிஸ்டர் பொசிஷன் வந்து ரிசைன் பண்ணிட்டு கட்சி வேலையை பார்த்துக்கிட்டு கட்சியில இன்னொரு சீஃப் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணிட்டு அவர் வந்து அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, கட்சியை வந்து தலைமை தாங்கிக்கிட்டு. பட் செந்தில் பாலாஜி அவர்களுடைய பவர் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஆம்பிஷன் வந்து 2 நாளையே வெளில வந்த உடனே அவர் வந்து அந்த பவரை வந்து எடுத்துக்கிறாரு. எல்லாரும் என்ன நினைச்சோம், செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடம்பு சரியில்லை, செந்தில் பாலாஜி அவர்கள் எத்தனை வாட்டி வீல் சேர்ல வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்காருன்னு நம்ம கண்கூடி பார்த்துருக்கோம். அவருடைய உடல்நிலை சரியில்லைன்னும் பொழுது நம்மளாம் என்ன நினைச்சோம், செந்தில் பாலாஜி அவர்கள் டெஃபினட்டா போயிட்டு ரெஸ்ட் எடுப்பாரு, இல்லை வந்து அவர் உடல்நிலையை பார்த்துப்பாரு அப்படிங்கிறத வந்து நம்மளால வந்து யோசிக்க முடிஞ்சுது. பட் செந்தில் பாலாஜி அவர்கள் 2 டேஸ்லயே மந்திரி பதவி எடுத்து இன்னைக்கு ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the மினிஸ்டரா இருந்துட்டு இருக்காரு. பிளஸ் இங்க அட்ஜர்ன்மெண்ட்ஸ் வந்து கோர்ட்ஸ் எடுக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதுவும் எப்படி பார்க்க முடியுது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சுப்ரீம் கோர்ட்ல போட்ட அஃபிடேவிட் ரிப்போர்ட் ஆனதால பார்க்க முடியுது. Otherwise you not have the information at all. Public எப்படி தெரியும்? லைவ் லால ரிப்போர்ட் ஆகுது, லைவ் லால ரிப்போர்ட் ஆன உடனே ஹிந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ், எல்லா பெரிய பெரிய நாளிதழ்கள்லையும் இது ரிப்போர்ட் ஆகுது, இணையதளத்தில் ரிப்போர்ட் ஆகுது, இதை பத்தி விவாதிக்கிறாங்க, சட்ட வல்லுநர்கள் வந்து இதை பத்தி கட்டுரைகள் எழுதுறாங்க. அதை பேஸ் பண்ணி பப்ளிக்கு தெரியுது. இல்லைன்னா எப்படி தெரியும் அட்ஜர்ன்மெண்ட் நடக்கிறது, என்ன மாதிரியான டிலே டாக்டிக்ஸ் நடக்குதுன்னு எப்படி தெரியும்? ஸோ கன்சிடரிங் this, Senthil Balaji அவர்கள் இப்போ இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போட்டிருக்கக்கூடிய அஃபிடேவிட்டுக்கு திருப்பி ஆர்குமெண்ட்ஸு, வாதங்கள், பிரதிவாதங்கள், செந்தில் பாலாஜியோட கேஸ் வந்து இன்னும் வீரியம் அடையிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு Navneet. So we have to wait and watch. Of course Senthil பாலாஜிக்கும் வந்து கான்ஸ்டியூஷன் படி நிறைய லீகல் ரெமெடிஸ் இருக்கு. So bail has been granted by Supreme Court. அப்போ பெயில் கண்டிஷனை மானிட்டர் பண்ற இடத்துல சுப்ரீம் கோர்ட் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்னென்ன பெயில் கண்டிஷனை மீறுறாங்க அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணி இப்போ சுப்ரீம் கோர்ட்ல வந்து பெட்டிஷன் போட்டிருக்காங்க, அஃபிடேவிட். ஸோ இது எப்படி வந்து சுப்ரீம் கோர்ட் பார்ப்பாங்கன்றது டெஃபினட்டாக வரக்கூடிய நாட்களில் தான் நம்ம அப்சர்வ் பண்ணணும் நவநீத்.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி விரிவாக விளக்கம் அளித்ததற்கு நன்றி.
நன்றி நவநீத்.